வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
திருத்துறைப்பூண்டி தாலுக்கா, திருவாரூர் மாவட்டம், கீராளத்தூர் ஊராட்சி துவக்கப்பள்ளி இது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்தில் தொடர்ந்து பெஞ்ச மழையினால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தேங்கி நின்றதுனால உள்ள பள்ளிக்கூடத்துக்கு வட்டார அலுவலகத்துக்குள்ளே போய் படிக்க முடியலை. ஃபுல்லாக தண்ணி கசிஞ்சு ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி நிற்கிது. காலையில் வந்து இறச்சி விட்டுட்டு பிள்ளைங்க வந்திருக்காங்க. மேற்கொண்டு உள்ள பள்ளிக்கூடத்தில் உட்காந்து படிக்க முடியாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் வராண்டாவில் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் யாருமே பிள்ளைங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. நோய் தொற்று பரவும் அபாயம் இருக்குது. கூடுதலாக இதுக்கு கட்டடமும் சரியில்லாததும் ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த கட்டடத்தை மறுபடியும் புதுப்பிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா வேறு கட்டடம் கட்டி கொடுக்கணும். பிள்ளைங்களை இதுக்கு இதே மாதிரி நிலமையில நீடித்து நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளைங்க வேறு வேறு பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி சூழல் ஏற்படும். இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
ஒரு இருபத்தஞ்சி ஆண்டு ஆகிட்டு இந்த கட்டடம் கட்டி கட்டடம் கட்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைஞ்சி ஒரு இருபது இருபத்தஞ்சி பிள்ளைங்க தான் வந்திருக்காங்க. அதில் நம்ம பிள்ளைங்களை கொண்டாந்து இங்கே சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப பேரண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா மழை பெஞ்சால் தண்ணி நிற்கிது, கட்டடம் பழுதாக இருக்குது. இவ்வளோ சூழ்நிலையில் மற்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் வந்து நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.